ஏ காலம் வச்சு பாருங்க.
நான் டீ சாப்பிடு, நான் டீ சாப்பிடு.
இருக்கட்டுண்ணா.
இல்லை வா.
இது என்னமோ பொட்டுலாம் இருக்கும்.
நான் இதில் எல்லாம் கம்பு, மக்காச்சோளம், கோதுமை, அப்புறம் உளுந்து பொட்டு, துவரை பொட்டு, அப்புறம் மினரல் மிக்சரு இதெல்லாம் இருக்குங்க இதில்.
ம் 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 ம்.
ஆரோக்கியமான ஒரு தீவனம் தான்.
ஆமாம், பார்த்தீங்களா,
இதை நீங்களா வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கிறீங்களா?
நாமளாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
கொஞ்சம்
அவ்வளோதான். ட்ரையாக போட்டால் பொறப்பு, அதனால் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டா சரியாயிடும்.
ரெடி பண்ணிட்டீங்களா ஐயா?
ரெடி ஆயிடுச்சு.
ஆமாடா, இல்லை அதுக்குள்ளே வந்துட்டு.
மக்காச்சோளம், கம்பு, கோதுமை, அப்புறம் சோயா புண்ணாக்கு, நல்லந்தவிடு, இதெல்லாம் ஒரு காம்பினேஷனு.
ஆ, இதை நீங்களா ரெடி பண்ணுவீங்க?
நாங்களாக ரெடி பண்ணிக்கிறோம்.
இது எப்படிங்க ஹெல்த்தியாக இருக்குங்களா ஆட்டுக்கு?
இது ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கோசரம் தான் எல்லாம் ப்ரோட்டீன் ஜாஸ்தி இருக்கிறது வைக்கிறோம்.
ஆ, இது அரைக்காமே கொடுத்துறீங்களா?
ஊற வச்சிருவோம்.
ஊற வச்சு அப்படியே நல்லா மென்று சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டு பசிக்கு வரணும். நல்லா சாப்பிட்றது நல்லா பெரியவங்க சாப்பிட்றது, நல்லா பெரியவங்க சாப்பிட்றது.
ஆ, இதை எப்படிங்க மனிதர்கள் சாப்பிட உகந்ததா ஐயா?
யார் வேணால் சாப்பிட்றாங்க. எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்ற பொருள் தான்.
ஆ, செம்ம சாப்பிட்ற பொருள்.
அவனுக்கு இடம் கிடைக்கலப்பா. இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா.
ஆ, நம்ம இந்த பக்கம் வந்துடலாம்,
அது அது எது சந்தர்ப்பம் வந்துருவாங்க.
வந்துடுவான் இல்லைங்களா?
அதான் வந்துட்டான்.
ஒரு தள்ளு தள்ளிச்சுன்னு அடுத்து வரைக்கும்.
சாப்பிட்ருக்கான். அவன் ரொம்ப பசியாக இருக்க மாட்டிருக்கு.
ஆக்சுவலாக 3-4 மணிக்கு கொடுத்துருவேன்.
ஆ சரிங்க, இன்னைக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு.
அதில்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீரபாண்டி பக்கத்தில் ஒரு பண்ணைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடு, மாடு, கோழி, பரண் ஆடு வளர்ப்பு இதெல்லாம் வந்து ஒரு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து ஒரு பிகாம் பட்டதாரி, ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம், கால்நடை வளர்ப்பு இதுதான் பார்த்துட்ருக்காரு. இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நான் இங்கே நம்பர் 4 வீரபாண்டியங்கிற ஊரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் ஆடு மாடு கோழியெல்லாம் வச்சு, எல்லாம் நாட்டு ஆடு மாடுகளை வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பேசிக்காக அக்ரிகல்ச்சர் தாங்க. நான் ஒரு 10-20 வருஷமாக அப்படி பண்ணிகிட்ருக்கேன்.
ம். நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குங்க?
நம்மகிட்ட நாட்டு மாடு இருக்குதுன்னா ஆடு செம்மறி ஆடு இருக்குது, வெள்ளாடு இருக்குது.
ம்.
செம்மறி ஆடில் ஒரு 4-5 வெரைட்டி வச்சுருக்கோம். அடுக்கரிச்சி, மயிலம்பாடி, ஓங்கோல் அந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ம்.
வெள்ளாட்டுலேயும் அது மாதிரி கொடியாடு, ரோகி, பீட்டலு, நாட்டாடு எல்லாம் அது மாதிரி வச்சுருக்கோம்.
சரிங்க. சரி.
கெடாய் இருக்குது, செம்மறி பொட்டை இருக்குது, எல்லா சைஸ் வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ. இல்லை, எல்லாமே கலந்து வச்சுருக்கீங்களே, அது எப்படிங்க கிராஸ் ஆகாதுங்களா?
ஆமாம், அது கிராஸ் டைம் ப்ரீடிங் வந்து தனித்தனியாக கிடாய் வச்சுக்குவோம். அதில் இல்லை பொட்டையில் பார்த்தீங்கன்னா இப்போ கிடாய் இருக்காது, தனியாக கிடாய் மட்டும் தான் வச்சுக்குவோம்.
சரிங்க. ம்.
அது மாதிரி
ம். ம். செம்மறி ஆடு தனியாக, வெள்ளாடு தனியாக வச்சுருக்கீங்களா? இல்லை எல்லாமே எல்லாம் ஒட்டுக்கா தான் வச்சுருக்கீங்க.
எல்லாம் ஒட்டுக்காக தான் வச்சுருப்போம். எல்லாம் ஒட்டுக்காக தான் இருக்கும், எல்லாம் ஒட்டுக்கா. அது என்னென்னு கேட்டிங்கன்னா வெள்ளாடு வந்து செம்மறி ஆடு வந்து வெள்ளாடோட அதிகமாக சாப்பிடும்.
ம். ம். ம்.
செம்மறி சாப்பிட்றத பார்த்து வெள்ளாடும் அதிகமாக சாப்பிட்றக்க ஆரம்பிக்கும். அது ஒரு அப்படின்னு ஒரு கான்செப்ட்.
ஓ, சரிங்க சரிங்க.
அதனால் நாங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ. இதுக்கு மேய்ச்சல்லாம் எப்படிங்க? அது தீவனம்னு?
மேய்ச்சல் வந்து தனியாக பட்டி போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ.
காலையில் அவுத்து அதில் விட்டுருவோம். அப்புறம் சாயங்காலம் வந்து ஃபீடு வச்சு தண்ணியெல்லாம் வச்சு அடைச்சிருவோம் நைட்டு.
சரிங்க. பட்டினா எப்படிங்க?
அந்த பக்கம் ஒரு ஏக்கரால ஃபென்சிங் போட்டு விட்ருக்கோம், வலையை அடிச்சுட்ருக்கோம்.
சரி சரி.
எல்லாத்தையும் அதில் விட்டுருவோம், தனித்தனியாக அதில் விட்டுருவோம்.
ஆ
அது போச்சுன்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அதிலே கிராசிங் இருக்குது.
ஆ.
சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் திரும்பி எடுத்து வந்துடுவோம்.
கிராசிங்னா இப்போ டெய்லி கிராசிங் பண்ண முடியாது இல்லைங்களா?
இல்லை அதில் இருக்கிற பிள்ளை சரியாக இருக்குது. தண்ணி விடுவோம், வராரு கடிக்கும், படுக்கு, தென்னை மட்டை விழுகு கடிக்கும், அந்த மாதிரி எதாவது சாப்பிட்டு சரியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு
ஓ, சரி சரி சரி. இது இல்லாமல் தீவனம், கலப்பு தீவனம்?
தீவனம் சோளத்தட்டெல்லாம் வச்சுருக்கோம், கலப்புத்தண்ணு வச்சுருக்கோம்.
ம். ம்.
3 மணிக்கு மேலே வந்து கலப்புத்தண்ணு வச்சுருவோம்.
ம்.
சோளத்தட்டெல்லாம் வெட்டி போட்டுருவோம், கடலக்கொடியை வச்சுருவோம்.
ம்.
சரியாக இருக்குது.
ம். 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 ஆட்டுக்கு கடலக்கொடி சாப்பிடுது.
எல்லாமே சாப்பிடும்.
ம். ம். மாடுகள் பற்றி சொல்லுங்களேன்.
மாடு எங்கிட்ட இருக்கிறது நாட்டு மாடுங்க.
ஆ ஆ ஆ.
ரெட் சிந்தி இருக்குது, காங்கிரஸ் இருக்குது.
ஆ ஆ.
அது மாதிரி அதோட கன்றுக்குட்டியில் தான் நாங்கள் வச்சுருக்கோம், பேசிக்காக வச்சுருக்கோம்.
சரி சரி சரி. ம். இப்போ நம்மக்கிட்டே இங்கேயே பிறந்தது தான் கன்றுக்குட்டி இல்லைங்களா?
எல்லாம் நம்மளோட மாட்டுக்கன்று தான் சார்.
ஆ, அது சொல்லுங்களேன், இது என்ன ப்ரீடுங்க?
இது வந்து ஜெர்சிங்க.
சரிங்க.
இது வந்து இப்போ தலையத்து சினையாயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்து காங்கிரஸு, நம்ம மாட்டோட கன்று அது.
ஆ ஆ. சரிங்க. அந்த காங்கிரேஜ் இது இது ஆ ஆ.
அந்த ரெண்டாவதோடது இது. இது வந்து ஜெர்சி,
சரிங்க.
அது வந்து காங்கிரஸு.
ஆ ஆ.
அந்த ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி.
ம். இது இங்கேயே பிறந்தது இல்லைங்களா?
எல்லாம் இங்கே நம்மளோட மாட்டோட கன்று தான்.
ஆ ஆ. இதோட பேரண்ட்லாம் எங்கே இருக்குங்க?
இதெல்லாம் வயசாச்சுன்னு அங்கே கேரளா ஒரு தோட்டம் அங்கே கொடுத்துருக்கோம். நம்ம தோட்டத்தில் அங்கே இருக்குது, அங்கே இருக்குது.
ஓ, சரி. அங்கே இந்த காதுலெல்லாம் டேக் போட்டிருக்கு இல்லைங்களா? அது
அது வந்து நம்ம வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் வந்து ஐடென்டிஃபிகேஷன் டேக் அடிச்சிருவாங்க. தடுப்பூசி போடுறதுக்கு அதோட டீட்டெயில்ஸ் பூரா அங்கேயே இருக்குது நம்மகிட்ட.
ம். ம்.
கண்ணுக்குட்டி போடுச்சுன்னா ஃபஸ்ட் வேக்சின் போடும்போது டேக்லாம் டேக் அடிச்சிருவாங்க அவங்களுக்கு.
அடிச்சிருவாங்க. அது எதுக்காக அடிக்கிறாங்க?
இல்லை அது ரெக்கார்ட் ஆயிருங்க. எந்த டேக், எந்த கண்ணுக்குட்டி எத்தனை மாதம் ஆச்சுன்னு சொல்லி அங்கே ரெக்கார்ட் ஆகிக்கு.
ஆ ஆ.
தடுப்பூசி போடுறதுக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க.
ம். ம்.
தடுப்பூசி போட்டு ஒரு 15 நாள் 20 நாள் கழிச்சு மறுபடியும் அதே கண்ணுக்குட்டி பிளட் டெஸ்ட் எடுத்தாங்கன்னா என்ன வெரிஃபிகேஷன் இருக்குன்னு தெரிஞ்சு
ம். ம். அந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த டேக்கில் இருக்கு.
வந்துடும். டேக் நம்பரில் வந்துடுது.
ஆ ஆ.
இப்போ முதல்ல டேக்குங்க, இப்போல்லாம் வந்து குரூப் டேக்குன்னு சொல்லிட்டு குரூப் வந்து ஒரே டேக் அடிச்சுக்காங்க.
எப்படிங்க அது?
ஒரு 10 ஆடு இருந்துச்சுன்னா 10 ஆட்டுக்கு ஒரு டேக் தான்.
ஆ, சரிங்க. அதை அடிச்சிட்டா ஆ
அது குரூப் அது அப்படின்னு சொல்லி ஒரு டேக் தான் அடிப்பாங்க.
ஆ.
அதிலே ஹிஸ்ட்ரி எல்லாத்துக்கும் வந்துடும். எத்தனை ஆடு இருக்குது என்ன ஏதுங்கிறது அதிலே என்ட்ரி பண்ணிக்குவாங்க.
இது 10 ஆட்டுக்கு அடித்தா, ஒரே ஆட்டுக்கு அடித்தா எப்படி 10 ஆட்டுக்கு கண்டுபிடிப்பாங்க?
இல்லை அது அவங்க இப்போதைக்கு புதுசாக சிஸ்டம் வச்சுருக்காங்க. முதல்ல வந்து இண்டிவிஜுவல் வச்சுருக்காங்க, இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஒரு டேக் அது மாதிரி.
சரி சரிங்க. குரூப்பாக வச்சுருக்காங்க. ஆ ஆ.
நான் இதுக்கு இன்சூரன்ஸுக்கு போட்டிருக்காங்கன்னு நினச்சேன். அது அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை.
இல்லை இல்லை, இன்சூரன்ஸ் இல்லைங்க, அது இல்லைங்க இன்சூரன்ஸ்.
இந்த பரண் ஆடு வளர்க்குறது இருக்குங்களா?
ஆமாங்க.
அதை பற்றி சொல்லுங்கண்ணா. பரணாடு.
பரநாடுனா மழை காலத்தில் கால் நனையாது, மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
பொதுவாக ஆட்டுக்கு வந்து மண்ணில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து எஃபெக்ட் ஆகும்.
ம் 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 ம்.
அதனால் வந்து பரனில் வச்சுருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து இந்த பாக்கு மரத்தில் தானே போட்டிருக்கீங்க அது எவ்வளோ செலவுங்க?
இப்போ நாங்கள் பாக்கு மரத்தில் தான் போட்டிருக்கோம்.
அது மற்ற அதாவது நார்மலாக தென்னை மரத்தில் இதில் தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பாக்கு மரத்தில் தென்னை மரத்தில் போட்டிங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 100 ரூபா வருங்க அப்ராக்சிமேட்டாக.
ஆ சரிங்க.
இதே வந்து நம்ம யூக்கலிப்டஸ் போட்டோம்னா 150 ரூபா வரும்.
ம் ம்
இதே பிளாஸ்டிக் போட்டிங்கன்னா ஒரு 300 ரூபா ரேஞ்ச் வரும்.
ம் ம். இது செலவு கம்மியாக வருது.
செலவு கம்மியாக வரும்.
இது போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
இது போட்டு 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆச்சு. பரவாயில்லைங்களா?
ஒன்றும் மோசம் இல்லைங்க.
2 வருஷம் வந்துச்சுனாவே பெரிய விஷயம்.
வருங்க, இன்னும் 2 3 4 வருஷத்துக்குள்ள வரும்.
வரும். ம்
என்ன அந்த வெயிலுக்கு புதுசாக போடும்போது கேப் அதிகமாயிரும்.
ம்
அதில் வந்து மறுபடியும் நெருக்கி அடிக்கணும் 2 வேளை.
ம் ம். இது போடுறதுல என்ன இப்போ ஆட்டுக்கு ஓகேவா? இது பிரச்சனை?
போதுங்க, இதே போதும்.
ஆ.
மோர் தென் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம். பரவாயில்ல. இது இல்லாமல் கோழி வேறு வச்சுருக்கீங்களா?
கோழி எல்லாம் நாட்டுக்கோழி சார். வீட்டுக்கு முட்டைக்கோசரம் வச்சுருக்கோம் நாங்கள்.
நாட்டுக்கோழி. ஆ ஆ. சரி. இப்போ இது சேல்ஸ்லாம் எப்படி பண்ணுறீங்க ஆடெல்லாம்?
ஆடு வந்து நம்மகிட்ட கஸ்டமர் நிறைய இருக்காங்க.
ம் ம்.
ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரினா வந்து இங்கேயே எடுத்துகிட்டு போயிடுவாங்க, வெயிட் போட்டு எடுத்துக்குவாங்க.
சரிங்க சரிங்க. எந்த மாதிரி டைமில் உங்களுக்கு அதிகமாக சேல்ஸ்?
ரெகுலராக போகும் சார்.
ஆ
ரெகுலராக போகும். கடாய் வந்து கருப்பு கடாய் எடுத்தோம்னா கிலோ 600 ரூவா, கலர் எடுத்தோம்னா 550 ரூபா.
சரி. ம் ம்
செம்மறி வந்து பக்ரீத்துக்கு 600 ரூவாய்ன்னு கொடுத்தோம்.
ம்
மற்ற டைம் இப்போல்லாம் 420 ரூபா அந்த மாதிரி போயிட்டு.
ம். அதாவது மொத்த எடை, உயிர் எடை, உயிர் எடைக்கு.
உயிரடைக்கு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பீஸை கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
ஏதாச்சும் வெட்டுற கால் வேணால் ஆள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவங்க அவங்க இடத்துல வெட்டி கொடுத்துருவாங்க.
ம். இப்போ பால்லாம் எப்படிங்க? பால்?
பால் வந்து நாங்கள் கறந்து பக்கத்தில் சைட் இருக்குது, அவங்க வீட்டுக்கெல்லாம் கொடுத்துருவோம்.
ம் ம் ம்.
மீதி இருக்கிற பால்கார் வந்து எடுத்து
பால்காரங்க வந்து எடுத்துப்பாரு. ம். இது வெட்டினரி டாக்டர் இங்கே வருவாங்களா? இந்த நீங்கள்
வருவாங்க. தடுப்பூசி போடுறதுக்குலாம் அவங்க ஃபீல்டு வந்து எடுத்துருவாங்க, வந்துடுவாங்க.
வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த ஆடு மாடுகளுக்கெலாம் இப்போ நோய் பாதுகாப்பு இதெல்லாம் எப்படிங்க பண்ணுறீங்க?
அதெல்லாம் நாங்களே ஊசி போட்டுருவோம் சார்.
<laughs> உங்களுக்கு அனுபவத்தில் இருக்கிறதுனால.
எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துருவோம், பிரச்சனை இல்லை. அனுபவத்தில் அப்புறம் கன்சல்ட் பண்ணிக்கலாம், டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்குவோம், என்ன போடுறது ஏது போடுறதுன்னு.
ஆ ஆ. ம்
நம்மளுக்கு வந்து மத்தமடை டாக்டர் இன்சார்ஜ்.
ம் ம்
அப்புறம் அவங்ககிட்ட கேட்டாங்கன்னா என்ன கன்சல்ட் பண்ணோம்னா சொல்லுவாங்க, இது போடுங்க அது போடுங்க.
ம் ம்.
அப்புறம் மெடிக்கல் ரெப்பர்லாம் இருக்காங்க. அது நம்ம டீமில் நிறையா டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு போடுறோம்
ஏ ம் ம். ஓகே. இப்போ என்னென்ன நோய்கள் வந்திருக்குன்றதை நீங்கள் முன்னாடியே கண்டுபிடிச்சிடுவீங்களா?
சார். மெயின் வெளியிலேருந்து கொண்டு வரும்போதுனா ஒரு 10 நாளைக்கு ஐடியில் வச்சுருவோம், தனியாக வச்சுருவோம்.
சரிங்க.
அது சளி இருக்கா காய்ச்சல் இருக்கான்னு பார்த்து அப்புறம் பிபிஆர் வேக்சின் போட்டுருவோம்.
ஆ. ம்.
வேக்சின் போட்டு ஒரு 10 நாள் கழிச்சு அப்புறம் எல்லாம் பேரண்ட் ஓட்டுக்கு விட்டுருவோம் சார்.
என்னென்ன நோய்கள் வருங்கண்ணா?
மெயின் சளி காய்ச்சல், இந்த பிபிஆர் மட்டும் அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கணும்.
சளி காய்ச்சல். ம் ம்
வந்துச்சுன்னா ஒன்றுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்துடும்.
ம். பிபிஆர்னா என்னது?
அது ஒரு உயிர்கொல்லி நோய் மாதிரி.
ஆ.
அது மூக்கில் சளி வரும், வயிற்றால போகும், காய்ச்சல் இருக்குது, காய்ச்சல் கண்ட்ரோல் ஆகாது.
ம் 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 ம்.
இப்போ உங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால அதை ஈஸியாக கண்டுபிடிச்சி.
ஆமாம், கண்டுபிடிச்சிடல. முதல்ல கண்டுபிடிச்சி வெளியே எடுத்துடணும் ஃபஸ்ட்டு வேலை.
ஆ ஆ சரி. இது பார்க்குறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும்.
சரி, பத்தாது நேரம், என்ன பண்ணுறது?
சரிங்க சரிங்க. இப்போ காங்கிரேஜ் வந்து இப்போ நாட்டு மாட்டு பால் தானுங்களா?
நாட்டு மாடு தான், நாட்டு மாடு
இப்போ நாட்டு மாட்டு பால் தனியாக இது பண்ணுறீங்களா அந்த மாதிரி?
விற்கிறது இல்லை சார். எல்லாம் குழந்தைகளுக்கு வாங்குறாங்க, அப்புறம் எங்கேயும் தனியாக காசு கேட்குறது
ஆ. ம். இல்லை, இதுக்குன்னு டிமாண்ட் இருக்கு இல்லைங்களா?
இல்லை. அது வேல்யூ ஜாஸ்தி தான்.
ஆ.
நாங்கள் பெருசாக பார்க்குறது இல்லை.
இது எவ்வளோ பால் கறக்குதுங்க?
இது இன்னொரு 5 லிட்டர் கறக்கு சார் காலையில், சாயங்காலம் ஒரு 4-10 லிட்டர் அந்த ரேஞ்சு.
ம். நம்ம நாட்டு மாட்டு பால் காங்கேயம் அந்த மாதிரி இருக்குது நம்மகிட்ட.
அதெல்லாம் ஒரு 3 லிட்டர் கறக்கு, அவ்வளோ. ஆமாம், இருக்குது.
இருக்குங்க.
காங்கேயம் இல்லை நம்மகிட்ட.
இல்லை.
அது கட்டுப்படியாக சுத்தமாக கட்டுப்படியாகாது.
ம். சரி சரி.
இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, சாகிவால் இருக்குது.
ம். இப்போ நம்ம இடத்துல வந்து போர் வாட்ரு உப்பு தண்ணியாக இருக்குன்னு.
சரியான கசப்பு.
அதுக்கு தண்ணிக்கெல்லாம் என்னென்ன?
தண்ணி நாங்கள் அத்திக்கடவு தண்ணி அப்புறம் வெளியிலேருந்து தான் கொண்டு வரோம்.
ம்.
தண்ணி இதெல்லாம் வாயிலே ஊற்றி வைக்க முடியாது.
ம். ம். கிரவுண்ட் வாட்டர் மோசமாகிடுச்சு.
கிரவுண்டு வாட்டர் ரொம்ப கசப்பு.
ம் ம்
2500 TDS இருக்குது.
ம். இருந்தாலும் மரம்லாம் ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க?
மரம் தென்னை மரம் மட்டும்தான் வரும், வேறு வாழை இதெல்லாம் இது வராது வராது.
வராது. இப்போ தீவனம் போடுறதுலாம்?
தீவனத்துக்கெல்லாம் வெளியில் நம்மகிட்ட மானாவாரி பூமி இருக்குது, அதில் ஓட்டு எடுத்துக்கலாம்.
ம். அதில் போட்டு.
சோளத்தட்டில் அதில் ஓட்டு எடுத்துக்கலாம்,
ம். அதுக்கு பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை.
ஏன்னா நீங்கள் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கில் ட்ரை பண்ணுங்க.
பண்ணாலும் பேசிக்காக சாயிலோட கண்டென்ட் அப்படி தான் இருக்குது. எவ்வளோ ஓட்டாலும்.
ம். இப்போ இந்த ஷெட்டு போட்டிருக்கீங்களே, இப்போ நைட்டில் எப்படிங்க ஆடு அடைக்கிறது?
ஆமாங்க. இல்லை, நைட்டு எல்லாமே ஷெட்டில் அடைச்சிருவோம்.
ம்.
ஃபர்தராக பரன் போடுற ப்ரொபோசல் போட்டாலும் வெல்டிங் வேலை நடந்துட்டுருக்குது.
சரிங்க சரி.
அது போடும்போது பரன் போட்டோம்னா நைட் அங்கேயே அடைச்சிக்கலாம்.
இது பார்க்கலாமா? ஷெட்டு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ம். இது பில்டிங்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி.
இது பழைய மாட்டு செட்டுங்க, அதனால் அப்படியே வந்து பிரித்து விட்ருக்கோம் அப்படியே.
சரிங்க. ம் ம். இப்போ நம்ம ஆடு என்னென்ன ஆடுண்ணா வச்சுருக்கீங்க நம்மகிட்ட?
சார், இது வந்து கொடியாடு, இது சேலம் பிளாக்கு, அது ஜமுனாபரி, அந்த வெள்ளையாக்கு தலைச்சேரி, அந்த கொடியாட்டில் பொட்டை, அது பொட்டை.
சரிங்க. ஆ. சரிங்க. ம். ஆ.
அது இது வந்து ஓங்கோல் செம்மறியில், அந்த பிளாக் ஆகிற நெல்லூர் ஜுடிப்பி,
ம் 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 ம்.
அந்த சிவப்பாக இருக்கிற ஸ்ரோகி, இந்த ரெண்டு ஸ்ரோகி.
சிரோகி. ம்.
அது மேல் ஃபீமேல் ஒன்று.
இது இது வந்து
ஆமாம், அது ஃபீமேலு, அது மேலு.
இது ஃபீமேல், அது மேல்.
மேலு. அந்த கருப்பு வெள்ளை இருக்கிறது கொடியாடு.
ம் ம். கிராஸ் பிரீடு அவங்களுக்குள்ளே தான் இது பண்ணிக்குவாங்க போல தெரியுது.
சார், இது ப்ரீடிங் அது ஏற்கனவே செனை ஆயிடுச்சு, அதனால் வந்து கிராஸ் ஆகாதுங்க.
ஆ ஆ ஆ.
அது ஒன்ஸ் நம்ம ப்ரீட் ஆயிடுச்சுனாவே எதுவும் துரத்தாது,
ம் ம்.
கிராஸ் ப்ரீட் ஆகாது. அப்படி ஏதாச்சும் நாங்கள் வெளியே எடுத்துருவோம்.
எடுத்துருவீங்க.
அது நம்ம மெயின் கான்சன்ட்ரேஷன் பூரா கிடையாது சார்.
ஆ. தீவனம் போடுறதுக்கு இப்போ இந்த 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 ட்ரே வந்து நீங்களே ரெடி பண்ணீங்களா?
ட்ரேங்க அது, அந்த ட்ரேயில் வச்சிருவோம். இல்லை, அது ரெடிமேட் இருக்குது சார்.
ரெடிமேட் இருக்குது.
ரெடிமேட் இருக்குது.
ரெடிமேட் இருக்குது. தண்ணியெல்லாம் எப்படிங்க?
தண்ணி உள்ளே ஊற்றி வச்சிருவோம், அதில் டேங்கில் ஊற்றி வச்சிருவோம்.
இதில் ஊற்றி வச்சுருங்க. இப்போ அது போடுற வேஸ்டேஜ்லாம் கீழே வந்துடுங்க.
கீழே விழுந்துரும், அப்படியே கீழே வந்துடும்.
கீழே வந்து காங்கிரீட் மாதிரி போட்டிருக்கீங்க.
இல்லை, தளம் தான், சாதாரண மெட்டல் போட்டு வச்சுருக்கோம்.
அதான் கல் போட்டு காங்கிரீட் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
அப்படியே க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அது ஆக்சுவலாக தளமே வேண்டியது இல்லை, மண் மாதிரி இருந்ததுன்னா அப்படியே எடுத்துடலாம் ஈஸியாக.
ம் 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 ம். மேலே வந்து தகரம் சீட்டு தானே?
ஆமாம், பழைய ஷெட்டுங்குது, அப்படியே ஆல்ட்ரு பண்ணிட்டோம்.
சரிங்க. அப்போ பழைய சீட்டை ஆல்ட்ரு பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
இது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னா இது?
இது ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வரும்.
600.
600.
இதில் எத்தனை ஆடு அடைக்கணும்?
இதில் இன்னொரு 100 ஆடு அடைக்கலாம்.
100 ஆடு. ஒரிஜினல் அந்த கலர் அதை பார்க்குறீங்க.
முகலட்சணம் தாடி 4 பல்லுங்க. அது
ஆ
ஆக்சுவலாக பக்ரீத்துக்கு வேறு ஒருத்தர் வாங்கிட்டு வந்தது, அவர்னால மெயின்டைன் பண்ண முடியல.
சரிங்க. சரி சரி சரி.
சரின்ட்டு
ம்
இப்போ ஃபீடு நீங்கள் வெளியில போட்டிருப்பேன், ஃபீட் டைம் ஆச்சு நம்மளுது.
ம் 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 ம்.
சரி சரி.
இது கிணறு தண்ணி இருக்குங்களா?
தண்ணி நிறைய இருக்குது, மேலே இருக்கு,
நிறைய இருக்குது. ம். ஆனால் தண்ணி யூஸ் பண்ண முடியாது.
யூஸ் பண்ண முடியாது, விவசாயத்துக்கு மட்டும்தான்.
<laughs> அது என்ன தண்ணி ஏதாவது இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இல்லை சார்.
ம் ம் ம்.
ஆரோ பண்ணோம்னா செலவு ஜாஸ்தி, அதனால
ஆர்வம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நேச்சுரலாக
பண்ண முடியல சார். பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதை பற்றி யோசிக்கலைங்க நாங்களும்.
இல்லை, நிறையா ட்ரை பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரி எதுவும் பண்ணது?
அது பெருசாக பண்ணல சார். அது
சரி, அந்த தண்ணி வந்து கிரவுண்ட் வாட்டர் பயங்கர உப்பு தண்ணி. தண்ணி கிணறு இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்குது.
யூஸ் பண்ண முடியாது, விவசாயத்துக்கு மட்டும் சுட்டுக்கலாம், அவ்வளோதான்.
யாராவது இதை வந்து எப்படி சுத்திகரிப்பு பண்ணலாம் அப்படின்ற ஐடியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
தாராளமாக தாராளமாக சொல்லுங்கள்.
ஐயாவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் தண்ணி இருந்தால் அதை பயன்படுத்த முடியாத மாதிரி இருக்காங்க.
முடியாது.
ம் சரிங்க, ரொம்ப நன்றி. நிறையா தகவல் சொன்னீங்க.
ரைட் ரைட், வணக்கம்.
நம்ம இடம் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள்.
இங்கே நம்பர் 4 வீரவாண்டிங்க.
சரிங்க.
மாரியம்மன் கோயிலேருந்து வடக்கு வந்து 3வது தோட்டம்.
அதாவது கோயம்புத்தூர்லேருந்து ம்
கோயம்புத்தூர்லேருந்து வீரவாண்டி பிரிவு, வீரவாண்டி பிரிவுலேருந்து ரைட்டு திரும்பினோம்னா வீரவாண்டி மாரியம்மன் கோயில் சென்டர்.
ம் ம்
அங்கே வந்து பாப்பண்ண தோட்டம் நாற்கடல் சொல்லுவாங்க.
ம் ம். இப்போ ஆடு மாடு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
தாராளமாக கண்டக்ட் பண்ணலாம்,
கோழி, நாட்டுக்கோழி கிடைக்குங்களா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். ம்
9842251528.
தேங்க்ஸ்ண்ணா.
Welcome sir, welcome.
Okay, Hi friends, இன்றைக்கி வந்து ஒரு ஆடு மாடு கோழி எல்லாமே இருக்கிற ஒரு தோட்டத்துக்கு வந்திருந்தோம். அங்கே எந்த மாதிரியான பாதுகாப்பு முறைகள், ஆடு மாடு வளர்ப்பு முறைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.